Is there anything that keeps you bound up or oppressed? Infirmity, whether physical or spiritual, can befall us for a variety of reasons, and God can use it for some purpose that we do not understand. When Jesus encountered an elderly woman who was bent and unable to stand upright, he gave her words of faith and freedom and restored her to health. She must have suffered much, both physically and spiritually, for eighteen years since Jesus remarked that Satan had bound her. Jesus demonstrates the power of God's kingdom in releasing those captive in bondage to Satan, sickness, and sin. It took only one word from Jesus to release this woman instantly from her infirmity. Do you believe in the power of Jesus? It took only one word from Jesus to release this woman instantly of her infirmity.
இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். வார்த்தை மனுவாக இங்கு நீதி நிலைக்க வேண்டும். நிலை மாறுமோ, கரம் சேருமோ, வலுவாகுமா, துயர் மாறுமா? நிலை மாறுமே, கரம் சேருமே, வலுவாகுமே, துயர் மாறுமே. விண்ணும் மண்ணும் சேரும் நாட்கள் விரைவில் நாம் காண்போம். இறையாட்சி மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும். மலர வேண்டும், புது வாழ்வு புலர வேண்டும்.
கடவுள் எழுந்தருள்வார். அவருடைய எதிரிகள் சிதறடிக்கப்படுவார்கள். அவரை வெறுப்போர் அவர் முன்னிலையினின்று ஓடிப்போவர். நேர்மையாளரோ மகிழ்ச்சி அடைவர். கடவுள் முன்னிலையில் ஆர்ப்பரிப்பர்.
திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையாகவும் கணவனை இழந்தாலின் காப்பாளராகவும் இருப்பவர் துயகத்தில் உறையும் கடவுள். தனித்திருப்போர்க்கு கடவுள் உறைவிடம் அமைத்து தருகின்றார். சிறைப்பட்டோரை விடுதலை வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றார். ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பு. நம் இறைவனே மீட்பளிக்கும் கடவுள். நம் தலைவராகிய ஆண்டவர்தாம் இறப்பினின்று விடுதலை தரவல்லவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை. உண்மையினால் எங்களை உமக்கு அர்ப்பணமாக்கி அருளும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடம் ஒன்றில் கற்பித்து கொண்டிருந்தார். பதினெட்டு ஆண்டுகளாக தீ ஆவி பிடித்து உடல் நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். இயேசு ஓய்வு நாளில் குணமாக்கியதைக் கண்டு தொழுகை கூட தலைவர் கோபம் கொண்டு மக்கள் கூட்டத்தினரை பார்த்து, வேலை செய்ய ஆறு நாட்கள் உண்டே, அந்நாட்களில் வந்து குணம் பெற்று கொள்ளுங்கள், ஓய்வு நாளில் வேண்டாம் என்றார். ஆண்டவரோ அவரை பார்த்து, வெளிவேடக்காரரே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் தம் மாட்டையோ கழுதையையோ தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுவது இல்லையா? பாருங்கள், அபிரகாமின் மகளாகிய இவரை பதினெட்டு ஆண்டுகளாக சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இந்த கட்டிலிருந்து இவரை ஓய்வு நாளில் விடுவிப்பது முறையில்லையா என்று கேட்டார். அவர் இவற்றை சொன்னபோது அவரை எதிர்த்த அனைவரும் வெட்கப்பட்டனர். திரண்டிருந்த மக்கள் எல்லோரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல்கள் அனைத்தையும் குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
All his adversaries were put to shame. அவரை எதிர்த்த அனைவரும் வெட்கப்பட்டனர். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Saint Augustine quotes, love and do what you will. அன்பு செய், நீ விரும்பியதை செய்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உள்ளம், மனம், அவருடைய நோக்கு, இலக்கு, குறிக்கோள் அனைத்தும் மனித குலத்தை அன்பு செய்ய, மனித குலத்தை மீட்பதற்காக, மறுபடியும் இறைவனோடு இணைத்து வைப்பதற்காக அறுந்த உறவை சரி செய்கின்றார். அடைபட்ட விண்ணக கதவை திறக்கின்றார். எதன் வழியாக? தன்னுடைய மீட்பின் பிணையினால். The ransom paid for our liberation, salvation. The ego knows selfish gratification, but not joy. Joy is an expansion of the heart. To experience joy is to lose oneself ultimately in God. தாண்மை நாடுவது சுயநலம். தாண்மை நாடுவது சுயநலம், மகிழ்ச்சி அல்ல. இதயத்தின் நீட்சி மகிழ்ச்சி. இறைவனில் ஒன்றித்து தன்னையே இழக்கையில் மகிழ்ச்சி காணலாம். சுயநலம், மகிழ்ச்சி இவைகளையெல்லாம் ஒப்பிடும் பொழுது சுயநலம் தன்னைத்தான் திருப்திப்பட்டு கொள்ள முயற்சிக்குமே தவிர தன்னை சார்ந்தவர்கள், தன்னை சுற்றி இருப்பவர்கள், இவர்களுக்கு மகிழ்ச்சியை ஏதோ அதிலிருந்து தானாக வருவதாக இருந்தால் சரி. ஒரு மலர் இருக்கிறது, அந்த மலரிலிருந்து வாசம் தானாக அந்த இடத்தை சுற்றி இருக்கும். ஆனால் அந்த மலரை முழுமையாக அனுபவிப்பது என்பது சுயநலம். நல்ல உதாரணம், இங்க நிறைய பேர் ரோஸ் கொண்டாந்து வைப்பாங்க மத மாதா கிட்ட. இது அவர்கள் வீட்டில் பூத்த பூக்களை தாய்க்கு கொண்டு வந்து கொடுப்பது ஜாய், மகிழ்ச்சி. என்னுடைய உள்ளத்தில் ஆழத்திலிருந்து எழுகின்ற இந்த தாராளத்தை கொடுக்கிறேன். வந்து மாதாவை கும்பிடுறாங்க, எடுத்து மாதா பூன்னு வச்சுக்கிட்டா பரவாயில்ல, எடுத்து கையில ஒரு பூ, கொண்டையில ஒரு பூ, சுயநலம், எனக்கு வேணும், எனக்கு ஆசையாக இருக்கிறது. அப்போது நான் சொல்வேன், நீ ஒரு பத்து பூ கொண்டாந்து போய் வைப்பதற்கு அந்த தாராளம் இருக்கிறதா? அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. பிறருக்கு கொடுத்தல், இறைவனுக்கு கொடுத்தல்.
சரி, அதை எடுத்துட்டு போறதுனால பெரிய நஷ்டம் இல்லை. அந்த குணம் எதை காட்டுகிறது? இறைவனுக்காக கொடுப்பதில் நான் தாராளமாக இருக்கிறேனா? ஆக தாண்மை நாடுவது சுயநலம், மகிழ்ச்சி அல்ல. இதயத்தின் நீட்சி மகிழ்ச்சி. இறைவனில் ஒன்றித்து தன்னையே இழக்கையில் மகிழ்ச்சி காணலாம். வீட்டில அம்மா ஒரு நல்ல உதாரணம். தனக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, தன் பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு சாப்பிட வேண்டும், அல்லது மகிழ்ச்சியோடு ஒரு காரியத்தை பெற வேண்டும். அல்லது சில சமயங்களில வெளிநாட்டில் வேலை செய்பவர்களாக இருந்தால் அங்கிருந்து தன்னுடைய தங்கைகளுக்கு, அக்காக்களுக்கு, வீட்டில் இருப்பவர்களுக்கு பரிசுகள் வாங்கி வருவார்கள். அந்த பரிசுகள் வாங்கி வருவதிலே யார் இந்த தன்னலம் பிடித்தவர்களோ அதில் எது நல்லா இருக்குதோ அதை போய் பாஞ்சு எடுத்துக்கிறது, எனக்கு வேணும், மீதி எப்படியாவது பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று. இது சுயநலம். சில சமயத்துல அம்மாவுக்குன்னு கொண்டாந்ததை மருமக வேணும்னே வாரிக்கும். நான் தான் வயசுல கம்மி, நானா இந்த புடவை கட்டணும், அம்மாவுக்கு மாமியாருக்கு வயசாயிடுச்சு, ஏன் இந்த புடவை என்றெல்லாம் வியாக்கியானம் செய்து கொண்டிருக்கும். இவைகள் தன்னலம், தன்னுடைய மகிழ்ச்சியை பொருட்படுத்துதல். Nothing deters him. He rejoices in poverty. He labors strenuously. He welcomes hardships. He laughs off false accusations. He rejoices in anguish. Inflamed by love, we persevere. Saint Anthony Mary Claret. சமீபத்தில் அவருடைய திருநாளை கொண்டாடினோம். அவருடைய வார்த்தைகளை பாருங்கள். எந்த மனிதன் இறைவன் மீது கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நாட்டம் இருக்கிறதோ அவரை எதுவும் அசைக்காது. ஏழ்மையில் மகிழ்கிறான், அயராது உழைக்கிறான், துன்பங்களை ஏற்கிறான், பொய்க் குற்றச்சாட்டுக்களை சிரிப்போடு உதறுகிறான், துயரத்தில் இன்புறுகிறான், அன்பினால் உந்தப்பட்டு அவன் முன்னேறுகிறான். ஒரு பிரான்ஸ் மாப்பிள்ளை, நான் முன்பு இருந்த பங்கில் அவர் தினமும் மறைக்கல்விக்கு வர வேண்டும், திருமண தயாரிப்பு மறைக்கல்விக்கு வர வேண்டும். அவர் வந்தார். படிச்சுக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆயிட்டார் என்கிட்ட. கிளாஸ் முடிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் பேசுவார். அப்போ ஒரு கேள்வி கேட்டார், ஃபாதர் உங்களுக்கு போர் அடிக்கலையா? தினம் தினம் பூச வைக்கிறீங்க, உங்களுக்கு போர் அடிக்கலையா? இப்ப நான் சொன்னேன், தினம் தினம் சாப்பிட்றோமே நமக்கு போர் அடிக்குதா?
அதை விட இன்னும் கொஞ்சம் மேலே போ. நீ அறியாமலேயே மூச்சு விட்டு கொண்டிருக்கிறாய். உள் வாங்குகிறாய், வெளியே மூச்சை விடுகிறாய். நல்ல காற்றை சுவாசிக்கிறாய், கார்பன் டை ஆக்சைடு வெளியே போகிறது. இது உன்னை அறியாமலே நடக்கிறதே. இது எனக்கு போர் அடிக்குதுன்னு மூக்க மூடிக்கிட்டா செத்து போயிடுவேன். ஆக எப்படி இவைகள் எல்லாம் உன்னை அறியாமல் ஒரு ரிஃப்ளெக்சிவ் ஆக்ஷன் போல இருப்பதை போல நீ உன்னை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்முடைய படைப்பு, படைத்தவர் இறைவன் இப்படி நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார். படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தார் தன்னை வணங்க. ஆக இந்த அந்தோனி மாரி கிளாரட் சொல்லுகின்ற உதாரணம் நம்முடைய சின்னப்பருக்கு மிக மிக பொருத்தமாக அமையும். வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன், எதுவரிலும் ஏற்பேன். சாட்டையடிகள் முப்பத்தொன்பது சாட்டையடிகள் கொடுக்கப்பட்ட பொழுது சிரித்து கொண்டே, என்னை அடித்து விட்டீர்கள், நான் ரோமையை சார்ந்தவன். ஐயையோ, உன்னை அடிச்சிருக்க கூடாதே, பெரிய வம்பாயிடுச்சே, என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுங்கள். யாருக்கு நீங்கள் தெரியாத கடவுள் என்று வெறுமனே வைத்திருக்கிற மாடத்திலே கிறிஸ்துவை வையுங்கள் என்று அந்த நேரத்திலும் கிறிஸ்துவுக்காக வாதாடிய இந்த தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட அப்போஸ்தலர். ஆகவே அடிதடிக்காக பயந்தவர் அல்ல. கப்பல் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை உடைந்து போன பொழுது வெறுத்தவர் அல்ல, அல்லது போதும் என்று விரக்தி அடைந்தவரும் அல்ல. மாறாக எப்பொழுதும் நான் வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கின்றார் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தில் வாழ்ந்தவர். வாடும் பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்பது தாயுமானவர். இது இன்னொரு படி சென்று மக்களை மட்டுமல்ல, செடி கொடிகள், இன்னும் மிருக வர்க்கங்கள் இவைகளையும் நேசிப்பது. ஆறு அறிவு படைத்த நாம், அவைகள் ஐந்தறிவு, ஆனால் அவைகளுக்கும் நன்றியும் உண்டு. ஒரு யானை வந்து தவறி வந்து குட்டி போட்டுடுச்சு. குட்டியால நடக்க முடியல, பள்ளத்துல விழுந்து போச்சு. யாருக்கிட்ட நெருங்க கூடாது குட்டி போட்ட யானை. அந்த குட்டி ஏறி செல்வதற்கு பாதையை அமைத்து பள்ளத்தை துத்து தாங்களாக அந்த குட்டியை அணைத்து கொண்டு போனது.
இவைகளெல்லாம் இயல்பாக இருக்கக்கூடிய இரக்க குணங்கள் மிருகங்களுக்கும் உண்டு, அதே போன்று செடிகளுக்கும் உண்டு. நம்மெல்லாம் செய்யறோம். அந்த பிள்ளைங்கெல்லாம், பள்ளிக்கூடத்து பிள்ளைங்கெல்லாம் அந்த செடியை பிக்கும் போது எனக்கு மனசு வலிக்கும். செடியை பிக்கிறாங்களே, ஒரு செடி நடுறதுக்கு முயற்சிப்பாங்களா? அதற்கு வலிக்கும். வாயிருந்தால் பேசும். அதை என்னிடம் பேசி பாருங்கள். ஷீலா தாம்சன், ஆஸ்திரேலியன் மதர், சாப்பாட்டறைக்கு வெளியில ஜன்னல் ஓரமா ரோஜா செடியெல்லாம் வச்சு அங்க டேப் ரிகார்டர் போட்டு காலையில ஒரு பாட்டு போடுவாங்க. அது எதுக்கு மதர் அப்படின்னு கேட்டா, ரோஜா செடிகளுக்கெல்லாம் தினமும் பாட்டு கொடுக்கிறேன் காலையில். கொத்து கொத்தா பூக்கும், கொத்து கொத்தா பூக்கும். இவைகளெல்லாம் வாழ்க்கை அனுபவங்கள். கனக சுப்புரத்னம் அவர் அவங்க அம்மாவை பத்தி சொல்லுவார். அவங்க அம்மா என்ன பண்றாங்களா, ஒரு பப்பாளி மரம் இருக்குதுல, அதுல ஆண் மரமும் உண்டு பெண் மரமும் உண்டு. ஆண் மரத்துல காய்க்காது, பெண் மரத்துல தான் காய்க்கும். ஆனா இந்த அம்மா சொல்றாங்களா, அப்பா நீ காய்ப்ப, நீ காய் கொடுப்ப அப்படின்னு தினமும் போகும்போதும் வரும்போதும் சொல்வாங்க. ஆண் மரத்தில் பப்பாளி காய் காய்த்தது எப்படி? அன்பானவர்களே, இந்த தாவரங்களுக்கும் இயல்பு உண்டு. ஆகவேதான் தாயுமானவர் வாடும் பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றும், உண்மையான உள்ளொளி உடையார் இரக்கம் மிகுந்தவர். இங்கே இருக்க வேண்டும் அந்த இரக்கம், அப்பொழுதுதான் அது வெளியிலே வரும். சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில வரும் அப்படின்னு இந்த இரக்கம், தாராளம், தியாகம் உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, you grant freedom to those who seek you. Give me freedom to walk in your way of love and to praise and worship you always. Show me how I can bring your mercy and healing love to those in need around me. ஆண்டவராய் இயேசுவே, உம்மை தேடுவோருக்கு மீட்பளிக்கிறீர். இறைவா, உம்மால் விடுதலை பெற்று எந்நாளும் உம் அன்பு வழியில் நடந்து உம்மை வாழ்த்தி வணங்க வரமருளும். எம்மை சுற்றியுள்ளோருக்கு உம் பரிவிரக்கத்தையும் குணமளிக்கும் அன்பையும் கொடுக்க எமக்கு கற்பித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும் இறைவனின் வாழ்த்து பெறுவாராக.
என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே. என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிகு உன் படைப்பிலே.
அர்ச்சனை பூவாய் ஈசனும் அர்ப்பணமாக நானும் வந்தேன், அர்ப்பணமாக நானும் வந்தேன். என் நெஞ்ச வீணையில் எத்தனை ராகங்கள் ஏற்றமிது உன் படைப்பிலே.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.